மருத்துவ கல்வி மற்றும் சேவைகளுக்கு தேவையான நிதியை மாநிலங்களுக்கு மத்திய அரசு வழங்கி வருவதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் சத்ரபதி சம்பாஜி நகர் அரசு புற்றுநோய் மருத்துவமனையில் புதிய சிகிச்சை மையத்தை அவர் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய ஜே பி நட்டா, மத்திய அரசின் முயற்சிகளால் தொன்னூறு சதவீத புற்றுநோயாளிகள் நோய் கண்டறிந்த முப்பது நாட்களுக்குள்ளேயே சிகிச்சையை பெற்று வருகின்றனர் என்று தனியார் இதழ் தெரிவித்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது தொடங்கி வைக்கப்பட்டுள்ள ட்ரூபீம் சிகிச்சை அமைப்பு புற்றுநோய் நோயாளிகளுக்கு விரைவாகவும் தரமாகவும் சிகிச்சை அளிக்க உதவும் என அவர் தெரிவித்தார். புற்றுநோயாளிகள் பிரதமரின் மக்கள் ஆரோக்கிய திட்டத்தின் மூலம் ஐந்து லட்சம் ரூபாய் வரை சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் அமைச்சர் கூறினார். நாட்டில் உள்ள ஒன்று புள்ளி ஏழு ஐந்து லட்சம் ஆயுஷ்மான் சுகாதார நல மையங்களில் புற்றுநோய்க்கான நோய் கண்டறிதல் மற்றும் சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருவதாக அமைச்சர் ஜே பி நட்டா தெரிவித்தார். முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌஹான் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை நேரில் சந்தித்து முக்கிய ஆலோசனை மேற்கொண்டார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை அடுத்து இந்திய எல்லைப் பகுதியில் ராணுவம் தீவிரவாத தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறது. இதேபோல் கடற்படை போர்க்கப்பல்கள் அரபிக்கடல் பகுதியில் தீவிர போர் பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌஹான் புதுதில்லியில் உள்ள அமைச்சர் ராஜ்நாத் சிங் வீட்டிற்கு வருகை தந்து முக்கிய ஆலோசனை மேற்கொண்டார். இதில் முப்படைகளின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து மத்திய அமைச்சரிடம் அனில் சௌஹான் விரிவாக விளக்கினார். இதனிடையே பஹல்காம் தாக்குதல் சம்பவ வழக்கு தேசிய புலனாய்வு முகமையான என் ஐ ஏவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இளநிலை நீட் தேர்வு தொடர்பாக மாணவர்கள் புகார் அளிக்க புதிய இணையதளம் தொடங்கப்பட்டுள்ளது. இளநிலை நீட் தேர்வு சமீபத்தில் நடந்து முடிந்த நிலையில் நீட் தேர்வு விடைத்தாள் தொடர்பாக போலி இணையதளம், சமூக வலைதள கணக்குகள் அதிகரித்துள்ளதாக மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் தரப்பிலிருந்து புகார்கள் பெறப்பட்டன. இதையடுத்து மாணவர்களுக்கு உதவும் வகையில் புதிய இணையதளம் தொடங்கப்பட்டுள்ளது. இதில் நீட் தேர்வு விடைத்தாள், தேசிய தேர்வு முகமை மற்றும் அரசு அதிகாரிகள் தொடர்பாக போலி இணையதளம், சமூக வலைதள கணக்குகள் மற்றும் தனிநபர்கள் குறித்து புகார் அளிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் மே நான்காம் தேதி வரை இந்த இணையதளத்தில் மாணவர்கள் புகார் அளிக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூரில் சர்வதேச தரத்தில் ஹாக்கி மைதானம் அமைக்கும் பணிக்கு இன்று அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்த மைதானம் அமைக்கும் பணியை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். ஆர் எஸ் புரம் மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் ஆறாயிரத்து ஐநூறு சதுர மீட்டர் பரப்பளவில் சுமார் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயற்கை புல்வெளி தளத்துடன் இந்த ஹாக்கி மைதானம் அமைய உள்ளது. தொடர்ந்து பொதுப்பணித்துறை, ஊரக வளர்ச்சித் துறைகளின் சார்பில் சுமார் எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நூற்று முப்பத்தி இரண்டு புதிய திட்டப் பணிகளுக்கு துணை முதலமைச்சர் அடிக்கல் நாட்டினார். இதையடுத்து முடிவுற்ற பல்வேறு திட்டப் பணிகளையும் அவர் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி, கயல்விழி செல்வராஜ், மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கனடாவின் வான்கூவர் நகரில் நடைபெற்ற திருவிழாவில் திடீரென கண்மூடித்தனமாக கார் ஒன்று புகுந்து மோதியதில் ஒன்பது பேர் கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்நகரில் வருடாந்திர திருவிழா கொண்டாட்டத்தில் ஏராளமான மக்கள் திரண்டிருந்தனர். அப்போது திடீரென கார் ஒன்று கூட்டத்திற்குள் புகுந்து தாறுமாறாக மோதியது. இதில் சிக்கி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். ஏராளமானோர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கார் ஓட்டிய நபரை கைது செய்த போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவத்திற்கு கனடா பிரதமர் மார்க் கார்னே ஆழ்ந்த வருத்தம் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு அவர் ஆழ்ந்த இரங்கலும் தெரிவித்துள்ளார். I P L cricket போட்டித் தொடரில் மும்பை அணிக்கு எதிரான போட்டியில் லக்னோ அணிக்கு இருநூற்று பதினாறு ரன்னை வெற்றி இலக்காக மும்பை அணி நிர்ணயித்துள்ளது. மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் டாஸ் வென்ற லக்னோ அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து களமிறங்கிய மும்பை அணி இருபது ஓவர் முடிவில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று பதினைந்து ரன் எடுத்தது. தொடர்ந்து இருநூற்று பதினாறு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் மும்பை அணி விளையாடி வருகிறது. இரவு ஏழு முப்பது மணிக்கு தில்லியில் நடைபெறும் மற்றொரு போட்டியில் டெல்லி பெங்களூரு அணிகள் மோதுகின்றன. தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அடுத்த நான்கு நாட்களுக்கு வெப்பநிலை மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதிக வெப்பநிலையும் அதிக ஈரப்பதமும் ஒரே நேரத்தில் ஒரு சில இடங்களில் இருக்கும் என்பதால் அசௌகரிய சூழல் ஏற்படும் என கூறப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் ஒட்டி காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இன்றும் நாளையும் தமிழகம், புதுச்சேரி, காரைக்காலில் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.